எனக்கு 10 ஆண்டுகள் ஜூனியராக இருந்து அகில இந்திய அளவிலே புகழ் பெற்று அகாலமாக நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்ட என் அருமை தம்பி வீர சந்தானம் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே இவ்வளவு சீக்கிரம் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு துர்பாக்கியம் ஏற்படும் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. இங்கு நான் நடிகனாக வரவில்லை. பெரும்பாலானவர்களுக்கு இங்கு நடிகனாகத்தான் தெரியும். நான் இந்த மேடையிலே நான் நடிகனாக இருக்கவில்லை. நான் 1958 சென்னை வந்தபோது ஓவியனாகவே வாழ்ந்து ஓவியனாகவே என் வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் சென்னை வந்தவன். 1959 இருந்து 65 வரை சென்னை ஓவியக்கலை கல்லூரியிலே படித்தவன், முதல் தர மாணவனாக தேறியவன். அது ஒரு நவீன ஓவியங்கள் துளிர்த்த காலகட்டம். அது பிகாசோவுடைய தாக்கம் உலகளவில் இருந்த காலகட்டம். நான் அந்த கல்லூரியிலே சேருவதற்கு முந்தைய ஆண்டு தேவி பிரசாத் ராய் சௌத்ரி என்ற ஒரு மகத்தான ஓவிய சிற்பி 20 ஆண்டுகள் ஓவிய கல்லூரியிலே அவர் முதல்வராக இருந்திருக்கிறார். 20 ஆண்டுகள் வங்காளத்தை சேர்ந்த ஒரு மகத்தான சிற்பி. கடற்கரையை நாம் பார்க்கின்ற உழைப்பாளர் சிலை, மகாத்மா காந்தி சிலை எல்லாம் செய்தவர். அவர் கல்லூரியிலே முதல்வராக இருந்தபோது நான் விண்ணப்பித்தேன். நுழைவுத் தேர்வுக்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது என்று அந்த ஆண்டு நான் சேர முடியாமல் போய்விட்டது. அடுத்த ஆண்டு நான் போய் சேர்வதற்குள் அந்த மாமேதை ஓய்வு பெற்று விட்டார். மிகப்பெரிய வருத்தம் எனக்கு. தேவி பிரசாத் ராய் சௌத்ரியின் கீழ் படிக்க முடியாமல் போய்விட்டேன், மிகப்பெரிய வருத்தம். அதன் பிறகு KCS பணிக்கரருடைய, அவரும் ஒரு நவீன ஓவியர்களே மிகச்சிறந்த ஓவியர். அவருடைய காலகட்டத்திலே நான் ஓவியக் கல்லூரியில் சேர்ந்தேன். இது ஏன் சொல்கிறேன் என்றால், 16-17 வயதிலே இருந்து ஒரு 24 வயது வரை நான் வரைந்த ஓவியங்கள் இதோ இந்த புத்தகத்திலே இருக்கிறது. இந்த காஃபி டேபிள் புத்தகம் ஒரு 500 புத்தகம் போடுவதற்கு 10 லட்சம் ரூபாய் செலவாயிற்று. இது தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு ஓவியன் சத்தியமாக போட முடியாது. கோபுலு வசதியாக வாழ்ந்தவர், அவராலும் போட்டிருக்க முடியாது. துறை மாறி நான் நடிகனானதால், என் பிள்ளைகள் சம்பாதித்ததால் இதை நான் எளிதாக போட்டுவிட்டேன். கோபுல் அவர்கள் ஒரு நாள் சொன்னார், தமிழ்நாட்டிலே ஓவியராக பிறப்பது பாவம் சாபம் என்று சொன்னார்.
பம்பாய் கூட மன்னித்து விடலாம், டெல்லி கூட மன்னித்து விடலாம், பாரிஸிலே பிறந்தால் நீங்கள் ராஜா. பிகாசோவுக்கு ஒரு தீவே சொந்தமாக இருந்தது, தீவிலே ஒரு அரண்மனை சொந்தமாக இருந்தது ஓவியனுக்கு. நான் சந்தானம் வீட்டை போய் பார்த்தேன். திருவள்ளுவர் சாலையிலே பாரதிதாசன் சந்திலே ரத்த கண்ணீர் உடைத்தேன், ரத்த கண்ணீர் உடைத்தேன். சரியாக ஜூலை மாதம் 2ஆம் தேதி இந்த புத்தகத்திற்கு தி ஹிந்து பத்திரிகையிலே வீரசந்தானம் மதிப்புரை எழுதுகிறார். சரியாக ஒரு 6 மாதத்துக்கு முன்பு இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது சென்னையில். லலிதகலா அகாடமியில் வழக்கமாக கூட்டமே வராது. அங்கே வந்து வெறும் ஓவிய மாணவனாக நான் இருந்து வாழ்ந்த காலத்தில் வரைந்த ஓவியங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. 3 நாள் வந்து கண்காட்சி என்று வைத்தோம். அளவு கடந்த கூட்டம் வந்ததால் 5 நாட்கள் அதை வந்து நீட்டிக்க வேண்டி வந்தது. ஒரு சில ஓவியங்களை மட்டும் உங்களுக்கு நான் காட்டுகின்றேன். இந்த படம் மகாத்மா காந்தி ஓவியம் கன்னிமலா லைப்ரரியிலே 29 வால்யூம் இருக்குது. அதில் வந்து உலகளாவிய ஓவியர்கள் எல்லாம், உலகளாவிய புகைப்பட நிபுணர்கள் எடுத்த படங்களை எல்லாம் வந்து courtesy from so and so என்று போட்டு யார் காந்தி படம் எடுத்திருந்தாலும் அந்த புத்தகத்தில் சேர்த்திருந்தார்கள். அப்படி 29 வால்யூம் இந்த புத்தகத்திலே இது அபூர்வமான படமாக தோன்றி இதை நான் வரைந்தேன். இதுவரை உலகளவில் 5000 பேர் வீட்டிலாவது இந்த படம் இருக்கும். இந்த புத்தகத்திலே நான் 16 வயது பையனில் இருந்து 24 வயது வரைந்த அத்தனை ஓவியங்களும் இதில் இருக்கின்றன. பாரிஸ் கார்னர்லே 1960 நடு சாலையில் உட்கார்ந்து 4 மணி நேரம் வரைந்த வாட்டர் கலர் ஓவியம் 1960 காலை 6 மணிக்கு சென்று உட்கார்ந்து ஒரு 3-3.5 மணி நேரம் ஹைகோர்ட் கேத்தா உட்கார்ந்து வரைந்த ஓவியம் வந்து 1960. மவுண்ட் ரோட்லே ஸ்பென்சர் எதிரிலே உள்ள LIC building Caltex board ஏத்தா பிறகு மவுண்ட் ரோட் போலீஸ் ஸ்டேஷன். இது வந்து 1961 ஸ்பாட்டில் உட்கார்ந்து அந்த ரோட்லேயே சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு உட்கார்ந்து வரைந்த ஓவியம் இது. தஞ்சாவூர் பிரதேச ஆலயம் 1962 காலை 7:30 மணிலேருந்து மத்தியானம் 2:30 மணி வரைக்கும் ஒரு சிங்கிள் சிட்டிங்கில் வரைஞ்ச ஓவியம். சிங்கிள் சிட்டிங்கில் வெளியில் எங்கேயும் போக முடியாது, ஸ்பாட்டில் உட்கார்ந்து வரைந்த ஓவியம்.
நவீன ஓவியர் பரம்பரையிலே மிக பெரும் புகழ் வாய்ந்த ஓவியம் ஆதிமூலம். ஆதிமூலம் தெரியாத ஓவியர்கள் சென்னையில் இருக்க முடியாது. ஆதிமூலத்தை நான் கடைசி ஆண்டு ஓவியக்கலை படித்துவிட்டு வெளியே செல்வதற்கு முன்பு என்னை ஓவியம் வரைய வேண்டும் என்று அவர் எனக்கு மாடலாக உட்கார்ந்தார். இந்த நேரத்தில் அவர் நவீன ஓவியர் ஆகவில்லை. இது நான் நடிக்கப் போவதற்கு முன்பு அவர் உட்கார வச்சு வரைந்த ஆயில் பெயிண்டிங். திருவண்ணாமலை ஜோதி வைக்கிற மலை மறந்து 8 மணி நேரம் உட்கார்ந்து வரைந்த ஓவியம் இது. இதை ஒரு 5-6 படங்கள் சுய விளம்பரத்துக்காக அல்ல, இந்த புத்தகத்திற்குத்தான் வீரசந்தானம் ஜூலை மாதம் 2ஆம் தேதி மதிப்புரை எழுதி இந்து பத்திரிகையிலே வெளிவந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஓவியன் அடுத்த 10 நாட்களிலே நம்மை விட்டு போவான் என்று யாரும் கனவில் கூட நினைக்க முடியாது. சந்தானத்துக்கு முன்னாடி ஆதிமூலம். ஆதிமூலம் என்னை விட 2 ஆண்டுகள் வயதிலே பெரியவர். ஆனால் படிக்கின்ற போது எனக்கு ஒரு வருஷம் ஜூனியராக இருந்தார். மயிலாப்பூரில் தனபால் என்று சிற்பி ஓவியர் இந்தியாவுடைய மிகச்சிறந்த பெரியார் அவர்களை சிலையாக 1956 வடித்தவர். 1956 பெரியாரை மாடலாக உட்கார வைத்து உங்கள் தலைவரை செய்தவர் தனபால். தனபாலுடைய வீட்டிலே தங்கி படித்தவர் ஆதிமூலமும் ஆர்ட் டைரக்டர் கிருஷ்ணமூர்த்தியும். 2 பேரும் வேட்டியில் வருவாங்க. அது சாந்தி நிகேதனை பற்றி பெருமையாக சொல்லுவாங்க. எங்கள் வாழ்க்கையில் ஓவியக் கல்லூரி என்பது ஒரு சாந்தி நிகேதன். மொத்தமாக எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு 150-200 பேர் கூட இருக்க மாட்டாங்க, எல்லா பிரிவும் சேர்ந்தான். அந்த நிறுவனம் இன்னைக்கு கணக்குப்படி பார்த்தா 200 ஆண்டுகள் முந்தைய நிறுவனம். இந்தியாவிலேயே பழமை வாய்ந்த ஓவியக் கல்லூரி. அதில் படித்த நாட்கள் யாரும் கற்பனை பண்ண முடியாது. அப்போது ஓவியராக இருந்த ஆதி மூலம் அதுக்கப்புறம் படித்து முடிந்து வீப சென்டரில் போய் சேர்ந்து அப்புறம் நவீன ஓவியங்கள் வரைஞ்சி அப்டிராக்ட் ஓவியங்களில் இன்னைக்கு 1 2 3 தமிழ்நாடு சொன்னால் ஆதி மூலம் முதல் இடத்தில் இருக்கக்கூடியவர். ஆனால் அதெல்லாம் இங்கே உட்கார்ந்துருக்கிற மேதைகளுக்கே புரியாது. ஆனால் எல்லோரிடமும் அவருடைய ஓவியங்களை கொண்டு சேர்த்ததெல்லாம் கரிசல் காட்டு கடுதாசி என்று கீராவுக்கு வரைந்த, கீராவுடைய கதைகளுக்கு அவர் வரைந்த ஓவியங்களும், மகாத்மா காந்தியுடைய பல்வேறு தோற்றங்களும், ஜெயகாந்தனை பற்றி வரைந்த ஓவியங்களும் தான் இன்றும் நம்மை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறது ஆதிமூலம் அவர்களை. ஆதிமூலத்துக்கு பிறகு நவீன ஓவியத்திலே என் இதயத்தை இடம் பிடித்தவன் வீரசந்தானம். இந்த நிகழ்ச்சிக்கு சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி லலிதகலா அகாடமியிலே நாங்கள் இந்த இதெல்லாம் கண்காட்சியாக வைத்த போது அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சந்தானம் கலந்து கொண்டு அதை பற்றி பேசியதெல்லாம் இருக்கிறது.
அந்த சந்தானம் சென்னையில் வந்தவர்கள் எல்லாம் பிக்காசோ தாக்கத்திலே நவீன ஓவியங்கள் நிறைய வரைய ஆரம்பித்து விட்டார்கள். நவீன ஓவியங்கள்லாம் எந்த எல்லைக்கு போச்சுன்னா, ஏன் கண்ணு மூக்கு இருக்கணும், இந்த கேமரா வந்துச்சுல்ல அப்புறம் எது கண்ணு மூக்கெல்லாம் வரையணும்ட்டு அப்ட்ராக்ட் ஓவியங்கள்னு சொல்லிட்டு ப்ரஷ் எடுத்துட்டு தாறுமாறாக வரைய ஆரம்பிச்சு, நம்ப மாட்டீர்கள், ஒரு சிம்பன்சி குரங்கு கிட்ட ஒரு பேலட்டை கொடுத்து வண்ணங்களை குழைத்து கொடுத்து சிம்பன்சி குரங்கு வந்து அந்த ப்ரஷ்ஷை எடுத்து தடவிட்டு கேன்வாஸ் தட்டி கொடுத்துருக்குது. அதையெல்லாம் ஃப்ரேம் பண்ணி வைத்தார்கள். அந்த அளவுக்கு உச்சமாக நவீனம் போய்விட்ட காலத்திலே நான் ஒருவன் தான் பிடிவாதமாக அகாடமிக் ஓவியம் அசல் ஓவியங்கள் அந்த வரைந்தேன். ஆதி மூலமும் அந்த வயசு தான் வந்தான். நல்ல வேளை வீரசந்தானம் சென்னை ஓவியக் கல்லூரியிலே படிக்கவில்லை, புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு தான் வந்தாரே தவிர துவக்க நிலை படிப்பெல்லாம் கும்பகோணத்திலே தான் படித்தார். ஒப்பிலியப்பன் கோவில் பகுதியிலே பிறந்தவர். கும்பகோணம் ஓவியக் கல்லூரி என்பது மிகச்சிறந்த கல்லூரி. அதை பண்பாடு காத்த கலாச்சாரம் காத்த மிகச்சிறந்த ஓவியக் கல்லூரி. அது ட்ரெடிஷ்னல் ஓவியங்கள்லாம் நீங்கள் அங்கே தான் அவர் அடிப்படை ஓவியங்கள்லாம் படித்து விட்டு இங்கு சென்னை வந்தார். அவருடைய ஓவியங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து விநாயகர் அப்படின்னா, இப்போ நான் வந்து அசல் விநாயகர் வரைஞ்சிருப்பேன். அவர் விநாயகர் உள்ளே இருப்பார், அவுட்லையும் இருப்பார். அதுக்குள்ளே 1000 டிசைன் இருக்கும். டிசைன்களுக்குள்ள விநாயகர் இருப்பார், ஆனால் 1000 டிசைனுக்குள்ளே ஒழிஞ்சிட்டு இருப்பார். காமதேனு போட்டுப்பார். அந்த காமதேனு பசு இருக்கு, காம்பு இருக்குது, குழந்தைங்க பால் குடிக்க தான் போட்டுப்பார். ஆனால் தேட வேண்டும், டிசைனுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி இந்த தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், இந்த சிற்பங்கள், ஓவியம். ஒரு தேர் போட்டுப்பார், தேர் எத்தனை சிலைகள் இருக்கும். இப்போ கள்ளழகர்னு சொன்னால் கள்ளழகர் வெள்ளை குதிரையில் வருவார். அந்த சிலைகள், அந்த மதுரை கோவில், அதை பூராமே நவீன வடிவத்திலே வரைந்த ஒரு அற்புதம் வாய்ந்த தேசிய விருதெல்லாம் வாங்கிய ஒரு மனிதன். அப்படியெல்லாம் வாங்கிய மனிதன் நான் அங்கே போய் அந்த வீட்டிலே பார்த்தபோது நான் உண்மையிலேயே ரத்த கண்ணீர் உடைத்தேன். இந்த நாட்டிலே ஓவியனாக பிறப்பது பாவம் சாபம் என்று நான் நினைக்கிறேன். அப்படித்தான் கோபுர் சொன்னார். போய் பார்த்தேன். பாரதிதாசன் சந்துக்குள்ளே போய், பாரதியார் சந்துக்குள்ளே போய் ஒரு சின்ன இண்டெடுக்கல மூச்சு விட முடியாத, அந்த மூச்சு விடாமையே அந்த பையன் செத்து போனான் தோன்றுகிறது. அதான் இந்த நாட்டிலே வந்து இன்னும் ஓவியர்களுக்கு உரிய மரியாதை கிடையாது. காலங்களிலே அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம் சொன்னான். அவன் சிற்பம் சொல்ல, நடனம் சொல்ல கண்ணதாசன், கலைகளிலே அவளை ஓவியம் சொன்னான். அவ்வளோ புனிதமான ஒரு கலை. அந்த கலைக்காக முழுசாக வாழ்ந்த மனிதன் இன்னும் பல்லாயிரக்கணக்கான 100 ஆண்டுகள் வாழ வேண்டிய ஒரு மனிதன் அகாலமாக போய்விட்டான். இந்த மத்திய அரசும் மாநில அரசும் பொருளாதார அடிப்படையிலே அந்த மகத்தான கலைஞர் குடும்பத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே ஒரு வேண்டுகோளை வைத்து இந்த நினைவாத நிகழ்ச்சியிலே என்னுடைய அருமை தம்பியுடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்ட வாய்ப்பு கொடுத்ததற்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.